யாழ்ப்பாணத்தில் இப்போ எங்கட விஜய் இந்த பட்டம் மாதிரி இருக்குது. வா, வேற லெவலா, யாருமே எதிர்பார்க்கல. சர்ப்ரைஸ் உண்டு. அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா அனுராண்ட படம் வந்திருக்கு பாருங்க. வெறித்தனமா செய்திருக்காங்க பட்டத்தை. அதான் வேற லெவல்ல இருக்கு, வெறித்தனமா இருக்கு. அதுல நிக்கிறவங்க தான் இந்த பட்டத்தை ஏத்தி இருக்கிறாங்க. எல்லாட்ட கண்ணுமே அந்த பட்டத்தை நோக்கி தான் இருக்குது. அடுத்த பட்டம் வேற லெவல்ல ஏறி இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. எல்லாரும் பாருங்க, தண்ணி கிணறு தான் இந்த பட்டத்தை ஏத்தி கொண்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்க, தண்ணிக்கு ரெண்டு பட்டங்களை ஏத்துறாங்க. அடுத்த வருதா? ஏ வந்துட்டு செம செம காய் செம. வாவ், நல்லா இருக்கு. இது அடுத்தது அடுத்தது. வாவ், வேற லெவல்ல இருக்கு என்ன செம. அடுத்த ஒரு ராட்சத பட்டம் மட்டும் வருது. வா, வேற லெவல்ல இருக்கு கைஸ். கீழே ஒரு ஃபேன் ஒன்று சுத்தி கொண்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னுக்கு மேலேயும் ஒரு ஃபேன் ஒன்று சுத்துது. ரெண்டு ரெண்டு ஃபேன். செமையா இருக்கு. வா, இது ஒரு வித்தியாசமான பட்டம் தான். சுத்த போகுது போலயா? வந்துட்டு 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 ஃப்ளைட் வந்துட்டு உள்ளுக்கு என்ன ஒரு இது இருக்குது என்ன ஏதோ மேல என்ன மாதிரி ஃப்ளைட் இருக்குது, அது லொக் ஆயிட்டு. ஆ எடுக்கிறா. நாங்களும் குண்டு போட பண்ண பாக்குறோம், போடுறது இல்லையே என்ன.
சரி வரையில. வண்ணத்தி பூச்சி பட்டம் வேற லெவலில் இருக்குது. பக்கத்தில் உள்ள அந்த விசிறி சுத்த சுத்த அந்த டிவி பார்த்தீங்கன்னா ஓடிக்கொண்டு பார்க்கும்போது தெரியும். ஓ விடப்போகுது, நல்ல ஒரு பட்டம் உண்டு. கொஞ்சம் முதல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒருத்தர் கூட இல்லை, சரியான குறைந்த அளவு சனமே இருந்தவங்க. மழை அவ்வளவுக்கு பார்த்தீங்கன்னா விடாம மழை பெய்து வந்தது. மழை விட்ட உடனே பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் இந்த இடத்துல நிறைஞ்சிருக்காங்க சொல்லி பாருங்க. சுத்தி வர பார்த்துட்டீங்கன்னா மக்கள் கூட்டம் தான்.